அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஆடியோக்கள், நாம் தமிழர் கட்சியினருடைய கட்சியினர் பேசிய உரையாடல்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக வெளியாகிட்டு இருக்கு. தினம் ஒரு ஆடியோன்னு சொல்லலாம், அந்த அளவிற்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. திருச்சி சூர்யா ஒரு புறம், இன்னும் சில நபர்கள் எல்லாம் எடுத்து இதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நம்ம இதை பற்றி பேசவே வேண்டாம்னு தான் இருந்தோம். ஆனால் நிறைய பேர் தொடர்ந்து நம்மக்கிட்ட அண்ணன் சீமான் அவர்கள் அக்கா காளியம்மாள் அவர்களை பற்றி பேசியது போன்ற ஒரு உரையாடல் வருகிறது, நத்தம் சிவசங்கரன் அவர்களை பற்றி பேசியது போன்ற ஒரு உரையாடல் வருகிறது, அண்ணன் கார்த்தி அவர்களுடைய உரையாடல் ஒன்று வருகிறது, துரைமுருகன் பேசுவது போன்ற உரையாடல்கள் எல்லாம் வருது. இதெல்லாம் உண்மையான உரையாடல்களா? உண்மையிலேயே நம்முடைய கட்சியினருடைய குரல் தானா? அண்ணன் சீமான் அவர்களுடைய குரல் தானா? இல்லை அது ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக பயன்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட உரையாடலா? அதை ஒன்று தெளிவுபடுத்துங்க அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சரி, பேசுவோம், என்னதான் சிக்கல் என்பதை பேசுவோம், அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றியும் பேசுவோம் என்பதற்காக தான் இந்த ஒரு பதிவு. நேற்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் மிகப்பெரிய அளவிலே கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. எதற்காக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அப்படின்னா, தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய படுகொலைகள், அந்த கள்ளச்சாராய மரணங்கள், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் என்று சொல்லி சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சீரழிந்து போய் கிடக்கிறது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சரி செய்ய கோரியும், அதை தொடர்ந்து மின் கட்டண உயர்வு, இந்த மின் கட்டண உயர்வை திரும்ப பெற கோரியும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ளலை. அண்ணன் வந்து வெளியூரில் இருக்கிறதுனால அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் இல்லாமலே தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவில் மிகச்சிறப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெரிய ஒரு கூட்டத்தோடு, பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தோடு தான் எல்லா பகுதியிலையுமே இந்த கூட்டங்கள் வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டது. இப்போ இந்த புறம் பார்த்தா சமூக வலைதளங்களில், அது ட்விட்டர் ட்விட்டர் இன்னும் யூடியூப்பில் கொஞ்சம் பார்த்தா ஏதோ நாம் தமிழர் கட்சியில் ஏதோ பெரிய சலசலப்பு இருக்குது, கட்சியில் வந்து உரையாடல்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது, கட்சியில் பிரச்சனை இருக்கிறது என்பது போன்ற ஒரு தோற்றம் அது சிலரால் உருவாக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு நேர் எதிராக களத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா களத்தில் இந்த சலசலப்பு இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. களம் எப்போதும் நாம் தமிழர் கட்சியினுடைய களம் எப்படி இயங்குகிறதோ, எப்படி களம் இருக்குமோ அதே போன்று தான் இருக்கிறது. எப்போதும் வரக்கூடிய கூட்டம் வருகிறது, அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. அது ஒரு செய்தி. இன்னொன்று, உண்மையிலே நாம் எதை இந்த நேரத்தில் பேசியிருந்திருக்க வேண்டும் அப்படின்னா, இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை குறித்து, கள்ளச்சாராய மரணங்களை குறித்து, மின் கட்டண உயர்வை குறித்து, இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களாக நாம் அதிக அளவிலே தமிழ்நாட்டில் பேசியிருக்க வேண்டிய செய்தி, பேசுபொருளாக வைத்திருக்க வேண்டிய செய்தி என்னன்னா இந்த மின் கட்டண உயர்வு தான்.
ஆனால் அந்த மின்கட்டண உயர்வு பிரச்சனையிலிருந்து எப்படியாவது திசை திருப்பி விடலாம் என்கிற காரணத்திற்காக திமுக பல வேலைகளை கையில் எடுத்தாங்க. இப்போ நான் ரஞ்சித் அவர்களுக்கு எதிராக ரெண்டு மூணு நாள் அவரை பாஜகவுடைய பி டீம், ஆர்எஸ்எஸ் கைக்கூலி என்று சொல்லி, அவரை ஒரு சாதியவாதி என்று சொல்லி அவருக்கு எதிரான பரப்புரைகளை செய்து அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை எப்படி திசை திருப்பி கொண்டிருக்கிறார்களோ அதே போன்று நாம் தமிழர் கட்சியையும் திசை திருப்பணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிரான செயல்பாடுகளில், அதாவது திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை எல்லாம் தட்டி கேட்கிறார்கள். திமுக அரசினுடைய தவறான கொள்கை முடிவுகளுக்கு எதிராக சமரசம் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி தான் நிற்கிறது. அப்ப திசை திருப்பணும். நாம் தமிழர் கட்சியை திசை திருப்பிட்டாலே மக்கள் மத்தியிலே இந்த திமுக அரசுக்கு எதிரான அந்த கருத்துகள் அதிக அளவில் போய் சேர்வதை தடுத்து விடலாம் என்று சொல்லி திட்டமிட்டு இந்த குரல் பதிவுகள் எல்லாம் வெளியிடப்படுகிறது. ஒவ்வொன்றா நீங்கள் பாருங்க, எல்லாத்தையும் ஒரே அடியெல்லாம் வரல குரல் பதிவுகள், ஒவ்வொன்றாக தினம் ஒரு குரல் பதிவு வீதம். இப்போ இன்னைக்கு ஒரு ஆடியோ வருதா, இன்னைக்கு முழுக்க அதுதான் பேசுபொருள். நாளைக்கு இன்னொரு ஆடியோ வருதா, அதுதான் பேசுபொருள். ட்விட்டரில் மட்டும்தான், ஏற்கனவே சொன்னது போல் களத்தில் இல்லை, ட்விட்டரில் மட்டும்தான். அப்போ இந்த ட்விட்டரில் கூட இதை பேசுபொருளாக வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா என்கிற ஒரு கேள்வி நமக்குள் இருக்குது. இப்போ இந்த குரல் பதிவுகள் அவங்க வந்து அப்படி பேசினாங்களா உண்மையிலே, இல்லை அது ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக பயன்படுத்தப்பட்டதா என்கிற கேள்விதான் உங்கள் எல்லோருடைய மனதிலும் இருக்கு இல்லையா? அதை பற்றி நான் என்ன கருத்து சொன்னாலும் சிலர் ஏற்கலாம், சிலர் எதிர்க்கலாம், சிலர் என்னப்பா நீ இப்படி சொல்கிற அப்படி எடுக்கலாம், சிலர் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் குழம்பி போகலாம். ஏனென்றால் அது குறித்து நான் பேசுவதை விட அதில் சம்பந்தப்பட்டவர்கள் பேசுவதுதான் சரியானதாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். இன்னொரு செய்தி என்னென்னா, ரொம்ப அதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ரெண்டு மூணு நாளில் போக போக நீங்களே அதை புரிந்து கொள்வீர்கள். ஒரு சிக்கலும் இல்லை, எல்லாம் நல்லபடியாகத்தான் இருக்கிறது, எந்த சிக்கலுமே இல்லை. அதனால் அதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய நோக்கம், நம்முடைய இலக்கு என்ன என்பது நமக்கு தெரியும். நாம் மிகப்பெரிய ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது தொடங்கி இப்போது வரைக்கும் பதினைந்து ஆண்டு கால இந்த பயணம் அவ்வளவு உழைப்பை, கடினமான உழைப்பை செலுத்தி தான் இரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்ததன் ஒரு சின்ன அங்கீகாரம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு கிடைச்சிருக்கு. எட்டு விழுக்காடு வாக்குகள், பதினைந்து ஆண்டு காலத்தில் எட்டு விழுக்காடு வாக்குகளை தான் நம்ம வந்து பெற்றுக்கிறோம். அப்போ இன்னும் நாம் எவ்வளவு பயணம் செய்ய வேண்டியிருக்கு, நம்முடைய இலக்கை அடைவதற்கான தூரம் எவ்வளவு இருக்கிறது அப்படிங்கிறதும் எல்லோருக்குமே தெரியும். அப்போ நாம் எதை நோக்கி பயணப்பட வேண்டும் அப்படின்னா, நமக்கு ஒரு இலக்கு இருக்கிறது, அதிகாரத்தை அடைவதற்கான ஒரு இலக்கு இருக்கிறது. அந்த அதிகாரத்தை அடைவதற்கு எது நமக்கு ஊக்க சக்தியாக, உந்து சக்தியாக இருக்குமோ அதை தான் நம்ம செய்யணும். மிகப்பெரிய ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற போது நமக்கு எதிராக வீசப்படக்கூடிய கற்களை எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துட்டு அந்த கற்களை அவர்களை நோக்கி திருப்பி வீசுவதாக இருக்கட்டும், இல்லை நம்மை நோக்கி வைக்கக்கூடிய விமர்சனங்கள், அவதூறுகள், இது எல்லாத்தையும் இது உண்மையா, இது பொய்யா, இது தே தேவையா, இது தேவையில்லையா, முதல்ல இது குறித்த அந்த விவாதங்கள், இது குறித்து இதுக்குள்ளாடி போகிறதே ஒரு தேவையற்ற ஒரு வேலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காலம் உணர்த்தும், வெகு விரைவில் உணர்த்தும், எது உண்மை எது பொய் எல்லோருக்கும் உணர்த்தும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் உணர்த்தும், நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கும் உணர்த்தும், மாற்று கட்சியை சார்ந்தவர்களுக்கும் உணர்த்தும், காலம் உணர்த்தும். இதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, மற்றவர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தமிழர் கட்சியினருக்கு, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய செய்தி இயல்பாக வழக்கம் போல் செய்யக்கூடிய வேலைகளை நம்ம செய்வோம். அடுத்து உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருகிறது, சட்டமன்ற தேர்தல் வருகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். திமுக அவர்களுடைய வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். சட்டமன்ற தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழுவெல்லாம் அறிவித்துவிட்டு வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு புறம் நாம் தமிழர் கட்சியை திசை திருப்புவதற்கான வேலைகளை செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த புறம் தேர்தலுக்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எதை யாரை வைத்து எதை பேச வேண்டும், யாரை வைத்து எதை செய்ய வேண்டும், எல்லாவற்றிலும் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நம்ம தான் என்ன பண்றோம், அவர் பேசின சரியா, இவர் பேசின சரியா, எல்லாத்தையும் தூக்கி ஓரமாவிங்க. அமைப்பை வலிமைப்படுத்துவதற்கான வேலைகளை நோக்கி நகர்வோம். கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கான வேலைகளை நோக்கி நகர்வோம். அடுத்து உள்ளாட்சி மன்ற தேர்தல். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை நாம் பிடிக்க வேண்டும் அப்படின்னா கட்சியினுடைய உட்கட்டமைப்பு வலிமைப்படுத்தப்பட வேண்டும், இன்னும் வலிமைப்படுத்தப்பட வேண்டும். பல இடங்களில் வலிமையாக இருக்கிறது, இன்னும் சில இடங்களில் வலிமை குறைவாக இருக்கலாம். அந்த இடங்களிலும் கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கான வேலைகளை நம்ம செய்வோம். இங்கே பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய படுகொலை இன்னைக்கு வரைக்கும் அது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. இப்போ அண்ணன் ரஞ்சித் அவர்கள் அவங்க வந்து ஒரு பேரணி நடத்தினார்கள். அந்த பேரணியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேரணி ஆரம்பிப்பதற்கு முன்பே க கடித்து குதறி விட்டார்கள் அண்ணன் ரஞ்சித் அவர்களை. அதை தொடர்ந்து என்ன நடக்குது, ரஞ்சித்தை டார்கெட் பண்ணக்கூடிய வேலை நடக்குது. அவரையும் பிஜேபியுடைய பி டீம் என்று சொல்லி முத்திரை குத்தக்கூடிய வேலை. காரணம் என்ன, அவருடைய கேரக்டரை அசாசினேஷன் பண்ணணும். அவர் ரஞ்சித்தா பிஜேபி கைகூலி அப்படி சொல்லிட்டா என்ன ஆகும், திமுகவுக்கு எதிராக அவர் பேசக்கூடிய கருத்துக்களை எல்லாம் மக்கள் புறந்தள்ளி விடுவார்கள் என்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறார்கள் திமுக. அதனால தான் திமுக இந்த வேலையை செய்யுது. எப்படி ரஞ்சித்துக்கு எதிராக இந்த வேலையை செய்கிறதோ அதே போன்றுதான் நாம் தமிழ் கட்சிக்கு எதிராகவும் திமுக இந்த வேலையை செய்கிறது. நாம் தமிழ் கட்சியினுடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும், நாம் தமிழ் கட்சியினுடைய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும். அந்த களங்கத்தை ஏற்படுத்தி விட்டோம் என்றால் வருகிற தேர்தலில் நாம் தமிழ் கட்சியை மக்கள் புறந்தள்ளி விடுவார்கள் என்கிற நோக்கத்தில் தான் தினம் ஒரு ஆடியோவை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். கேவலமான மலிவான இழிவான அரசியலை திமுகவினர் கையில் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இதன் பின்னால் இருப்பது யாரு? திமுக இருக்கு. திமுக இதன் பின்னால் இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். அப்ப இந்த ஆடியோ அரசியலின் மூலமாக திமுக எதை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை சாதிப்பதற்கு நாமே இடம் கொடுக்க கூடாது. அதுதான் இந்த காணொலியினுடைய மைய கருத்து. ரொம்ப போட்டு குழப்பி ரொம்ப ஒரு குழப்பமான மனநிலைகள்லாம் யாரும் போக வேண்டிய அளவுக்கு ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இந்த பிரச்சனை இல்லை. அவ்வளவுதான் செய்தி.